أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சில விஷயத்தை, நம்மை குறித்த சில விஷயங்களை நாம் தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. நாம் ஏழையா பணக்காரனா? நாம் ஸகாத் கொடுக்க வேண்டுமா அல்லது ஸகாத் பெரும் தகுதியில் இருக்கின்றோமா? ஸகாத் கொடுக்கின்ற தகுதியில் இருக்கிறோமா அல்லது ஜக்காத்தை வாங்கும் தகுதியில் இருக்கிறோமா? இதை ஏற்படுத்துவது எந்த வகையில் சாத்தியப்படும்? நாம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் வாங்குபவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆனால் நாம் எல்லோருமே கொடுப்பவர்களாக மாற முடியும். அதிகமானோர் கொடுக்கக்கூடியவர்களாக முடியும் என்பதுதான் சாத்தியம். அதற்கான வழிமுறைகள் என்ன, அது எப்படி என்பதைத்தான் இங்கே நாம் பேசப் போகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் முஹம்மது Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சுற்றி இருக்கும் சஹாபாக்கள் எப்போதும் பல்வேறு விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். யா Rasool, நாங்கள் எந்த அமலை செய்ய, நாங்கள் எதை செய்ய, நாங்கள் எதை செய்ய வேண்டும், நாங்கள் இதை செய்யலாமா, நாங்கள் அப்படி செய்யலாமா, நாங்கள் இப்படி செய்யலாமா என்று தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். மேலும், யா Rasool, எனக்கு ஒரு இல்மை கற்றுக் கொடுங்கள் அல்லது ஒரு இபாதத்தை கற்றுக் கொடுங்கள், அதை நான் செய்தால் அதை கொண்டு நான் சொர்க்கம் சென்று விட வேண்டும், அதுபோன்ற அமலை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்பதும் உண்டு. இதெல்லாம் ஹதீஸில் வாசிக்கக்கூடியவர்களுக்கு நன்கு புரியும். அப்படித்தான் ஆர்வம் கொண்டவர்களாக அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். அருமையானவர்களே, Allah நமக்கு வழங்கிய கடமைகள், அந்த கடமைகள் நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்போது கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், நாம் மோமின்களாக ஆனபோது அது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நம் மீது தொழுகை, நோன்பு, ஸகாத் போன்றவைகள்லாம் கடமையாக இருக்கிறது. இது ஏன் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அதுவே ஈமான் கொள்ளாதவர்களுக்கு இதுவெல்லாம் கடமை இல்லை.
நமக்கு இந்த கடமைகளை கொடுத்தது ஈமான் தான். அப்படியானால் ஈமானிய பின்னணியில் ஏற்பட்ட இந்த கடமைகள் நாம் செய்யத்தக்கவை, செய்ய ஆர்வம் கொள்ள வேண்டியவை, விடுபடாமல் செய்திட வேண்டுமே என்று ஒவ்வொரு நிமிடமும் நாம் சிந்திக்க வேண்டியவை. ஆனால் இன்று ஏனோ மக்களில் நிறைய பேர் தம்மை வசதி குறைந்தவர்களாக எண்ணிக்கொண்டு ஸகாத் கொடுப்பதை விட்டும் தவிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஸகாத் என்ற ஒரு கடமை இருக்கிறது என்பதை பல பேர் செய்வதற்கு தயக்கத்தோடு இருப்பதுதான் நிதர்சனம். அருமையானவர்களே, அப்படி என்ன அந்த ஸகாத் இன்கம் டாக்ஸ் போன்று அச்சப்பட வேண்டிய ஒன்றா? இடி வந்து இது என்ன வைத்திருக்கிறாய், இது என்ன வைத்திருக்கிறாய் என்று கேட்டு மிரட்டுவார்களே, அதுபோன்று ஏதேனும் ஒன்றா என்றால் இல்லை. மாறாக இது இலகுவாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு கடமை. இதை செய்வதால் தான் சமூகம் சீர்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சமூகம் சீர்பெற வேண்டும், சமூகம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது ஜக்காத்தை கொண்டே நிகழும். அப்படியானால் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராகத்தான் ஆக வேண்டும். ஆனால் அதில்தான் சமூகம் கோட்டை விட்டு விடுகிறது. நிலத்தில் வசதி இல்லை, நான் சாதாரணமானவன், நான் ஏழை வகுப்பை சேர்ந்தவன், என்னால் இயலாது என்று தட்டி கழிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அப்படித்தான் இருக்க வேண்டுமா? ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும், அது நமக்கான கடமை என்ற ஒரு நிலையை ஒவ்வொருவரும் ஏற்க முன்வந்தால் அதற்குரிய தகுதியுடையவர்களாக ஆகுவது மிக எளிது, பெரிய விஷயமே ஒன்றுமில்லை. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு பெண்ணிடத்தில் உதாரணமாக 10.25 பவுன் நகை இருக்குமேயானால் அதற்கு மேல் இருந்தால் இப்போது அந்த பெண்ணுக்கு 10.25 பவுனுக்கான ஸகாத் நிசாபாக ஆகிவிடுகிறது. அந்த பெண் 1/4 பவுன் நகை அந்த தங்கத்திலிருந்து எடுத்து ஸகாத் செய்ய வேண்டும். இதுதான் ஜக்காத்துடைய நடைமுறை நிசாபாகும். இந்த வகையில் பார்க்கும்போது நாம் வீட்டு பெண்கள் யாரிடத்திலும் பணக்காரர்கள் நிறைய வைத்திருப்பார்கள், அது வேறு விஷயம். எப்படிப்பட்ட சாதாரணமானவராக இருந்தாலும் அவரிடத்தில் 5 பவுன், 6 பவுன் அல்லது 10 பவுன் என்பது இலகுவாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். இப்போது நாம் சொல்ல வரும் கருத்து என்னவென்று சொன்னால், இப்படி நெருக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த 10.25 பவுனுக்கு தாண்டி ஒரு 10.5 பவுன் என்ற அளவிற்கு தம் தங்கத்துடைய தகுதியை உயர்த்தி கொண்டால் என்ன? தம் வீட்டில் எப்போதும் 10.5 பவுன் இருக்கிறது, அதற்கு மேல்தான் இருக்கிறது என்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டால் அந்த வீட்டில் ஒருவர் தகுதியுடையவராக ஆகிவிடுகிறார். ஸகாத் வழங்குவதற்கான தகுதியை பெற்றவராக ஆகிவிடுகின்றார். நமது வாழும் காலத்தில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களில் இன்றெல்லாம் பெண்களுக்கான அந்த ஸகாத் கடமையை கணவர்தான் பொறுப்பேற்று செய்து கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். அந்த அடிப்படையில் ஒரு வீட்டில் ஒரு பெண்ணிடத்திலே ஜக்காத்துடைய நிசாப் அளவிற்கு தங்கம் இருந்து விடுவேயானால் அந்த வீட்டில் அந்த கணவர் அதற்கான ஜக்காத்தை மனைவிக்காக கொடுக்க முன் வர வேண்டும். அப்படி செய்துவிட்டால் அந்த வீட்டில் ஸகாத் என்ற கடமை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அர்த்தம். எப்படி நாம் தொழுகை மீது ஆர்வம் கொள்கிறோமோ, ஹஜ்ஜின் மீது ஆர்வம் கொள்கிறோமோ, இன்னும் மற்ற அமல்கள் மீது ஆர்வம் கொள்கின்றோமோ, அதுபோன்று இந்த ஜக்காத்தின் மீதும் ஆர்வம் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு அவசியம். ஆனால் நாம் அதை தவறவிடுவதற்கு காரணம் பணம் என்ற ஒரு பொருள்தான். அது நம்மை அச்சப்படுத்துகிறது, அதனால் பின்வாங்குகின்றோம். ஆனால் அந்த கடமையை நிறைவேற்றினால் என்ன நிகழும் என்று நீங்கள் யோசித்தால் மிக பெரும் மாற்றங்கள் நிகழும். நாமும் நன்றாக இருக்க முடியும், மற்றவர்களையும் நன்றாக இருக்க வைக்க முடியும் என்பது அதில் இருக்கிறது. Allah ஒரு திட்டத்தை வழங்கினால் அது ஏனோ தானோ என்று இருக்காது. அதன் பின்னணியில் ஏகப்பட்ட நல்லவைகள் இருக்கும். அதுதான் அதன் பின்னணியாக அமைந்திருக்கும். இது சம்பந்தமாக சமீபத்தில் நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோவுக்கு முன்பாக அது இருக்கிறது. ஈரான் என்ற ஒரு நாடு எப்படி உலக வல்லரசுகளின் பொருளாதார தடைகளை மீறி தன் வளர்ச்சியை மேற்கொண்டு வந்தது என்பதற்கு ஜக்காத்தை காரணமாக அமைத்துக் கொண்டது என்ற வரலாற்றை அதில் நாம் பேசியிருக்கிறோம். அருமையானவர்களே, அதே போன்றுதான் இங்கும் நமது கோரிக்கை என்னவென்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 10.5 பவுன், 10.25 பவுனுக்கு ஸகாத் வாஜிபாகி விடுகிறது. கூடுதலாக சற்றே கூடுதலாக இருக்கும்போது நாம் அதிலிருந்து 1/4 பவுன் தங்கத்தை ஒவ்வொரு வருடமும் நாம் ஸகாத் கொடுக்க முன் வந்தால் அது சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சில நாட்களுக்கு முன் எனக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஒரு இடத்திலே 11 பவுன் நகை இருக்கிறது. அவர் 4 வருடங்கள் ஸகாத் கொடுத்தால் 4 வருடங்களுக்கு பிறகு 10 பவுன் ஆகிவிடுமே, அப்பொழுது ஸகாத் இருந்தவர் விடுபட்டு கீழே இறங்கி விடுவாரே என்று அவர் கேட்டார். ஆனால் Allah சொல்கின்றான், யுருபிஸ் சதகா, யுருபிஸ் சதகா. இந்த ஜக்காத்துடைய நிதி வழங்குவது இருக்கிறதே, இது வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் எண்ணத்தில் உறுதியான ஈமானை வைத்து நாம் இந்த திட்டத்தை ஜக்காத்தை நாம் நிறைவேற்றினால் Allah நமக்கு வளர்ச்சியை கொடுப்பான் என்ற சிந்தனையை அழுத்தமாக மனதில் வைத்து செய்தால், நீங்கள் யாரோ சொல்வது போல 10 11 பவுன் 10 பவுனாக மாறிவிடுமே என்று இல்லை. ஏனென்றால் அது Allah வுடைய சொல்லுக்கு மாற்றமானது. உங்களிடத்திலே 11 பவுன் இருந்தால் ஸகாத் கொடுத்த அந்த வருடத்தில் நிச்சயமாக அது அதிகரிக்கும். ஒன்று தங்கமாகவே அதிகரிக்கலாம், அல்லது வேறு செல்வங்களாக, அல்லது வேறு நல்வாய்ப்புகளாக, உடல் ரீதியான நலன்களாக எப்படி வேண்டாலும் அமைந்திருக்கலாம். அதை Allah வளர்ச்சிக்குத்தான் செய்வானே ஒழிய வீழ்ச்சிக்கு ஒருபோதும் ஆகாது. சரி, இப்படி ஜக்காத்தை நாம் ஏன் நிறைவேற்ற வேண்டும், ஏன் அதன் மீது ஆர்வம் கொண்டு என்ன சாதித்து விடப் போகிறோம் என்று பார்த்தால், சாதாரணமாக அல்ல, அதில் மிகப்பெரிய பின்னணி இருக்கிறது. வெற்றியின் அடித்தளமே அதற்குள் இருக்கிறது. உதாரணமாக, ஒரு ஊரில் ஒரு மஹல்லா, அந்த மஹல்லாவில் வசிக்கக்கூடிய 100 பேர் இதுபோன்று சிறு அளவில் ஜக்காத்தை தாம் கொடுப்பதற்கு தயாராகி விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். 100 பேரிடத்திலே 10.25 பவுனுக்கு மேல் நகை இருக்கிறது. அவர்களெல்லாம் ஸகாத் கொடுக்க தயாரானவர்கள் என்ற நிலை வந்துவிட்டால் இப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? கால் பவுன் தங்கம், அதாவது இன்றைய ஒரு பவுனின் விலை 60,000 என்று வைத்துக்கொண்டால் கால் பவுன் 15,000 ரூபாய் வருகிறது. இந்த 100 பேர் 15,000 ஜக்காத்தாக தமது பள்ளிவாசலின் தலைமையில் கொண்டு வந்து ஒப்படைத்தால் 100 15 ஆயிரங்கள் எவ்வளவாக ஆகும்? அதாவது 15 லட்சமாக அது மாறும். 15 லட்சமாக அது மாறும். இப்போது ஓராண்டில் ஒரு மஹல்லாவின் தலைமையிடத்தில் ஜக்காத்துடைய தொகை 15 லட்சம் கைவசம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிர்வாகத்தின் அதிகாரம் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு அதிகப்படும், அதை வைத்து என்னவெல்லாம் செய்ய திட்டமிடலாம். இங்குதான் வெற்றி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, இப்படி ஒரு 100 பேர் கொண்ட ஒரு கமிட்டி அல்லது 50 பேர் கொண்ட ஒரு ஜக்காத்து கொடுப்பவர்களுடைய பட்டியல் நமக்கு தயாராகிவிட்டாலே நாம் வெற்றி அடைந்து விடலாம். முதல் வருடத்தில் 25 பேர் கிடைக்கட்டும், மறு வருடத்தில் அதை 40 பேராக, 60 பேராக, 100 பேராக மாற்றிக்கொண்டு போகலாம். அப்படி செய்யும்போது நம்மிடத்தில் குறைந்தபட்சம் ஒரு அமௌண்ட் இருக்கும், கையில் நமது கையில் ஒரு தொகை இருக்கும். அதை வைத்து நாம் சமூகத்திற்கான நற்பணிகளை தொடங்கிவிடலாம். உதாரணமாக நாம் சொன்னது போல 100 பேர் கொடுத்து 15 லட்சம் என்பதை விட ஒரு 50 பேர் கொடுத்து 50 லட்சம் என்று வைத்துக் கொள்வோமே. 50 பேர் கொடுத்திருப்பது 7.5 லட்சம் வரும். 7.5 லட்சம். இந்த 7.5 லட்சத்தை வைத்துக்கொண்டு அந்த மஹல்லாவில் என்னெல்லாம் செய்திட முடியும் யோசியுங்கள். அருமையானவர்களே, அந்த மஹல்லாவில் யாரெல்லாம் படிப்பதற்கும் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கும் வாய்ப்புள்ள இளைஞர்களோ அவர்களுக்கு உதவி செய்து அவர்களின் மேற்படிப்பை தொடங்க உதவி செய்தால் அவர்கள் சமூகத்திற்கு எவ்வளவு அக்கறையுள்ளவர்களாக மாறக்கூடும். அதே போன்று மஹல்லாவில் எத்தனையோ பேர் உடல்நலமின்றி பல சிரமங்களுக்கு ஆளாகியிருப்பார்களே, அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தால் அவர்கள் நிலை எப்படி மாறும்? அதே போன்று ஊரில் வீடு இல்லாமல் அல்லது பாதிக்கப்பட்ட கடுமையான சிக்கலும் சிரமமும் கொண்ட வீடாக இருக்கக்கூடியவற்றை இலகுபடுத்தி கொடுத்தால் அவர்களின் வாழ்க்கை எப்படி அமையும்? இதுவெல்லாம் ஒரு பக்கம் சமூக அக்கறை கொண்ட விஷயங்கள். அதுவே தொழில் ரீதியாகவும் நாம் இதை முன்னெடுக்க முடியும். எப்படி என்று சொன்னால், உதாரணமாக ஒரு ஊரிலே ஒரு மஹல்லாவிலே சுமார் 7 லட்சம் 7.5 லட்சம் ரூபாய் ஜக்காத்துடைய நிதி இருக்கிறது. இப்போது என்ன செய்யலாம்? அந்த ஊரில் ஒரு 10 பெண்களை தையல் தெரிந்தவர்களாக மாற்றி தையல் கலைஞர்களாக ஆக்கி, தைக்க தெரிந்தால் போதும் அவர்களை கொண்டு வந்து ஆளுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொள்ள நாம் பணமாக கொடுத்து வாங்கி கொள்ள வைக்க வேண்டும். பின்னணியில் இருந்து எல்லோரும் வாங்க வைக்க வேண்டும். இப்போது 10 மிஷின்களோடு 10 பெண்கள் தயாராக ஆகிவிட்டார்கள். அவர்கள் தத்தமது வீடுகளிலே அவற்றை வைத்துக்கொண்டு தையலுக்கு தயாராகி விடுவார்கள். ஊர் மக்களிடத்திலே வரக்கூடிய ஆடை தைத்தல் போன்ற பணிகளை செய்து சம்பாதித்துக் கொள்வார்கள். அதையே தொழில் நிமித்தமாக நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் யாரேனும் இன்னொருவர், அதாவது 10 பேருக்கு நாம் மிஷின் கொடுத்தோம், 10 பேருக்கும் 15,000 வீதம் கொடுத்திருந்தால் கூட 1.5 லட்சம் ரூபாய் ஆச்சு. 1.5 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சுருக்கோம். மிச்ச காசு நம்மகிட்ட இருக்குது. 7.5 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா 1.5 லட்ச ரூபா போக மிச்சம் 6 லட்ச ரூபா நம்ம கையில் இருக்குது. இந்த 6 லட்சத்தில் இன்னொருவரை நாம் உருவாக்குகிறோம், அல்லது 2 பேர் 3 பேர் கொண்ட கூட்டமைப்பு ஒன்று. அவர்களிடத்திலே ஒரு 1.5 லட்சம் ரூபாய், அதாவது 1.5 லட்சம் ரூபாய் கையில் கொடுத்து நீங்கள் சேர்ந்து கூட்டாக துணிகளை வாங்கி வந்து அவற்றை தையலுக்கு கொடுத்து ரெடிமேடாக மாற்றுங்கள் என்று கூறினால் அது இன்னொரு குழுவினருடைய தொழிலாக மாறும். ஏற்கனவே ஒரு குழு தையல் மிஷினை வைத்துக்கொண்டு தைப்பதற்கு தயாராகிவிட்டது. இப்பொழுது இன்னொரு குழு துணிகளை வாங்கி கொண்டு வந்து அவற்றை கட் செய்து அவற்றை ரெடிமேட் ஆடைகளாக மாற்றுவதற்கான வேலைகளை இலகுவாக செய்துவிடலாம்.
இப்போது ஊரில் குறைஞ்சபட்சம் 20-25 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டது. அருமையானவர்களே, சாதாரணமாக சிறிய ஒரு தொகை இதை வைத்துக்கொண்டு அந்த ஊரில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழும், அதனால் அந்த ஊர் மக்களிடத்தில் பொருளாதாரம் எப்படி மேம்படும், அவர்கள் ஒருவருக்கொருவர் எப்படியெல்லாம் இணைந்து கொள்வார்கள் என்பதை சிந்தித்தால் இதிலே பின்னணியிலே மிகப்பெரிய மாற்றங்களும் பரக்கத்தும் இருக்கிறது. Allah ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அது வெற்றியைத்தான் நோக்கும், ஒருபோதும் வீழ்ந்து மடியாது. அந்த திட்டங்களை செய்வதற்கு நாம் தான் முன் வர வேண்டும். நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். நாம் ஏழை, நாம் ஏழை என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அப்படித்தான் இருக்க வேண்டியிருக்கும். இல்லை, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. Allah எனக்கு இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான், அதில் ஏராளமான செல்வங்கள் இருக்கின்றன, அவற்றை நான் கொண்டு ஏதேனும் செய்வேன் என்று செய்ய முன்வாருங்கள், வெற்றி பெறுவீர்கள். மிக எளிதாக உங்களை ஸகாத் கொடுப்பவராக தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக மஹல்லாவிலே இப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். எல்லோரும் கூடி ஒன்றை செய்யும்போது அது வெற்றிக்கான வழியை திறந்துவிடும். அதன் பின்னணியில் ஏராளமான விஷயங்கள் நடைமுறைக்கு வந்துவிடும். இன்ஷா Allah அவற்றை அடுத்தடுத்து உங்களுக்கு நான் விளக்கமாக இன்னும் அதிகமாக பேச இருக்கின்றேன். இன்ஷா Allah பேசுவோம். அருமையானவர்களே, நீங்கள் உங்களை ஊக்கமுள்ளவர்களாக, மார்க்கத்தில் பிடிப்புள்ளவர்களாக, கடமைகளை நிறைவேற்றுவதில் ஆர்வம் கொண்டவர்களாக மாற்றுங்கள். அந்த சிந்தனை உங்களிடத்திலே விதைக்கப்பட வேண்டுமென்றால் நீங்கள் நல்ல நூல்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக நாம் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ள தப்ஸீர் அஷ்ஷஃராவி என்ற நூலை நீங்கள் வாங்கி படியுங்கள். அதை படிப்பதன் மூலமாக உங்களுடைய அனைத்தும் மாறும். நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகுவீர்கள். இவ்வுலகிலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் வெற்றி பெறலாம். அதற்கு தயாராக ஆகுங்கள் என்ற தூண்டுதலை உங்கள் முன்வைத்தவனாக என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவிற்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.